தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி தெளிவா பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த போதை மருந்து வழக்கு இருக்கு இல்லையா, அந்த போதை மருந்து வழக்குல புதிய தகவல்கள் என்னென்ன வந்திருக்கு, இந்த போதை மருந்து தடுப்பு பிரிவு அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் விசாரிக்க போறாங்க, அடுத்த கட்டமா இந்த கேஸ் எப்படி போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனல்ல பல முறை அந்த சினிமா துறையில இருக்கிறவங்கள தலைவனா பார்க்காதீங்க, சினிமா துறையை சேர்ந்தவர்களை தலைவனா கொண்டாடுறதும் அவங்க பின்னாடி போறதும் அவங்களுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்க வீணாக்குறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு இளைஞர்களுக்கு நாம பல முறை சொல்லியிருக்கோம். அட்வைஸாவே நிறைய சொல்லியிருக்கோம் நம்ம வீடியோக்கள்ல. இருந்தாலும் நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய முட்டாள் படித்த இளைஞர்கள், படித்த முட்டாள் இளைஞர்கள் கேட்பதாக இல்லை. சோ இளைஞர்களும் கேட்கறது இல்ல. இன்னைக்கு இருக்கிற இந்த லேட்டஸ்ட் மாடர்ன் வேர்ல்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களும் கேட்கறது கிடையாது. சோ இந்த இளைஞர்களும் இந்த பெற்றோர்களும் ஏண்டா இந்த சினிமாக்காரனை நம்பி வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை செஞ்சவர் பிரபுதேவா, பிரபுதேவாவும் அவரோட டீமும். அந்த சம்பவம் என்ன அப்படிங்கறதையும் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போகிறோம். சோ இரண்டு விஷயங்கள். இதுல முதலாவது விஷயத்துக்கு இப்ப நாம வருவோம். jafer Sadiq. இந்த jafer Sadiq பெரிய போதை மருந்து கடத்தல் கும்பலின் தலைவன். இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு போதை மருந்து கடத்தல் கும்பலோட தலைவனாக இருந்து கொண்டு உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு போதை மருந்து சப்ளையை இவன் பண்ணியிருக்கிறான். சோ இந்த போதை மருந்து சப்ளைல பாத்தீங்கன்னா இந்த jafer Sadiq இதுவரைக்கும் ஒரு 13 ஆண்டுகளுக்கு மேலாக போதை மருந்து சப்ளை பண்ணியிருக்கான். இதுல இதுவரைக்கும் அவன் 2000 கோடி ரூபாய்க்கு மேல இந்த போதை மருந்துல லாபம் பார்த்திருக்கான் அப்படிங்கிற அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க போதை மருந்து தடுப்பு பிரிவை சேர்ந்தவர்கள். 2000 கோடி ரூபாய் வருமானம் பார்த்திருக்கான் அப்படின்னா அந்த 2000 கோடி ரூபாய் வருமானம் என்பது இந்த jafer Sadiq மூலமாக எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, எந்தெந்த சினிமா பிரபலங்களுக்கு போயிருக்கு, எந்தெந்த சினிமா இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் போயிருக்கு, அப்புறம் நிறைய படம் எடுக்கிறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கான் jafer Sadiq. அதெல்லாம் யார் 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 படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கான், இந்த ஜாஃபர் சாதிக்கிற்கு இந்த விஷயத்த இவன் போதை மருந்து கடத்துறாங்கிறத தெரிஞ்சே உதவி பண்ணியிருக்கிறாங்க சினிமா துறையை சேர்ந்த பல பிரபலங்கள். அதே போல அரசியலை சேர்ந்த பல அரசியல் பிரபலங்களும் jafer Sadiq இந்த மாதிரி போதை மருந்து கடத்துறான்னு தெரிஞ்சும் பழகி இருக்கிறாங்க, தெரிஞ்சும் உதவி பண்ணியிருக்கிறாங்க. அந்த போதை மருந்து கடத்தல் விவகாரத்துல இந்த சினிமா பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பேட்டியெல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த நியூஸ் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல அதிகமா டிவி சேனல்ல வராது. அது மட்டும் இல்லாம அந்த போதை மருந்து தடுப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் அந்த ஜாஃபர் சாதிக்கிட்ட வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணதுல அவனே வந்து இந்தந்த பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள்லாம் இவங்க, சினிமா பிரபலங்கள்லாம் இவங்க, இவங்களுக்குலாம் தொடர்பு இருக்குன்னு எல்லா உண்மையும் அவன் சொல்லிட்டான், போட்டு கொடுத்துட்டான். அதற்கு பிறகு அவங்கள தனிப்பட்ட முறையில வாட்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரையும் வந்து டெல்லி அழைத்து சென்று விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. அதுல முக்கியமாக இரண்டு பிரபலங்களை வந்து இப்போதைக்கு தூக்க போறாங்க. அந்த முக்கியமான இரண்டு பிரபலங்கள், ஒருத்தர் வந்து சினிமா துறையை சேர்ந்தவர், இன்னொருத்தர் அரசியல் துறையை சேர்ந்தவர். சோ அந்த போதை மருந்து தடுப்பு பிரிவு இந்த அரசியல் பிரபலத்தோட பேரை மட்டும் இன்னும் சொல்லாம இருக்காங்க. சினிமா பிரபலத்தோட பேர் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சோ ஊடகங்களிலும் மெல்ல கசிய தொடங்கிருச்சு. அந்த முக்கியமான சினிமா பிரபலம் யாரு அப்படின்னா அவர் தான் இயக்குனர் வெற்றிமாறன். அமீரை தொடர்ந்து அடுத்த சினிமா பிரபலமாக இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய போதை மருந்து வழக்குல போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் விசாரிக்கப்பட இருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னா வெற்றிமாறன் தான். இப்போ அமீரை வந்து ஏற்கனவே கூட்டிட்டு போய் விசாரணை நடத்திட்டாங்க. ஜாஃபர் சாதிக்கையும் விசாரிச்சுட்டாங்க, அமீரையும் விசாரிச்சுட்டாங்க. அடுத்ததா அமீர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, மறுபடியும் நாங்க கூப்பிடுவோம், நீங்க வந்தாகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இப்ப அடுத்த கட்டமா அமீரை தொடர்ந்து வெற்றிமாறனை அழைத்து கொண்டு டெல்லி சென்று வெற்றிமாறனிடம் தீவிர விசாரணை நடத்த போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சினிமா பிரபலம் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த வெற்றிமாறன் சமீப நாட்களாகவே இந்த போதை மருந்து விழிப்புணர்வு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அப்படியே நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காரு சமீப நாட்கள். அதாவது இப்ப இந்த jafer Sadiq அரெஸ்ட் ஆனதுல இருந்தே இந்த போதை மருந்து சம்பந்தமா பேசுறதும், ரொம்ப நல்லவன் மாதிரி ஊடகங்கள் முன்னாடி பேசுறதும், அதற்கு இந்த வெற்றிமாறனுக்கு ஊடகங்கள் முட்டு கொடுப்பதும் இப்படியே வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்களை பத்தி தெரியாதா? இந்த திராவிட சொம்புகளுக்கும் எவன் வந்து கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சவைக்கு அவனுக்கு தான் வந்து இங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம தமிழக ஊடகங்கள் அப்படித்தான். இப்போ அந்த சினிமா பிரபலம் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதிகாரிகளால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகும் சினிமா பிரபலம் வெற்றிமாறன். அடுத்ததாக அந்த அரசியல் பிரபலம் யார் என்றால் அந்த அரசியல் பிரபலத்தின் பெயர் தான் இதுவரைக்கும் வெளியே வரல, வெளியே கசியவும் இல்லை. அந்த அரசியல் பிரபலத்தை நிச்சயமா விசாரணை பண்ணுவாங்க. வெற்றிமாறனை விசாரித்து விட்டு அதற்கு அடுத்தபடியாக அந்த அரசியல் பிரபலத்தின் மீது கை வைப்பார்கள். அநேகமா வந்து இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முழுவதுமாக நடந்து முடிந்து, இந்தியா முழுவதும் அனைத்து கட்ட தேர்தல்களும் நடந்து முடிந்து தேர்தல் ரிசல்ட் வருது இல்லையா, ரிசல்ட் வந்ததற்கு பிறகுதான் அந்த அரசியல் பிரபலத்தின் மீது கை வைப்பார்கள் போதை மருந்து தடுப்பு பிரிவு அதிகாரிகள் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போதைக்கு சினிமா துறையை சேர்ந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய நண்பர்கள், கூட்டாளிகள், இந்த போதை மருந்து விவகாரத்துல நெருங்கிய தொடர்புல இருக்கவங்களை வந்து தூக்கிடுவாங்க. அவங்க கிட்ட வந்து இப்போ விசாரணை கொஞ்சம் கொஞ்சமா தான் நடத்துவாங்க. சோ இந்த விசாரணையை வந்து ஒரே நாள்ல முடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் நடத்துவாங்க. இப்போ சினிமா துறையை சேர்ந்தவங்களை விசாரிச்சுட்டு அதற்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் இந்த அரசியல் தொடர்பாளர், அதாவது இந்த ஜாஃபர் சாதிக் கூட தொடர்புல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, அரசியல் பிரபலங்கள், அவங்க கிட்ட விசாரணை நடத்துவாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ ஜாஃபர் சாதிக்கினுடைய கேஸ்ல இதுதான் வந்து அப்டேட்டு. ஒரு சினிமா பிரபலமும் ஒரு அரசியல் பிரபலமும் தற்பொழுது விசாரணை வளையத்துக்குள்ள மாட்டிருக்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்து பல சினிமா பிரபலங்கள், பல அரசியல் பிரபலங்கள் இதுல சிக்குவாங்க. இப்ப நாம அடுத்த கட்டமா ரெண்டாவது விஷயத்துக்கு வந்துருவோம். ரெண்டாவதா என்ன அப்படின்னா, சென்னை ராஜரத்னம் மைதானத்துல வந்து பிரபுதேவா அவர்களினுடைய தலைமையில 5000 நடன கலைஞர்கள் இணைந்து பிரபுதேவா அவர்களினுடைய 100 பாடல்களுக்கு 100 நிமிடங்கள்ல டான்ஸ் ஆடணும், இதை வந்து ஒரு உலக சாதனையா மாத்தணும் அப்படின்னு சொல்லி ராபர்ட் மாஸ்டர் அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ பிரபுதேவா மூலமாகத்தான் அவர் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 5000 நடன கலைஞர்கள்ல ஆண்கள், பெண்கள், அப்புறம் இளைஞர்கள், இந்த டீனேஜ்ல இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் அவங்க, அப்புறம் குழந்தைகள், இப்படி ஒரு 5000 பேரை வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, வர சொல்லியிருக்கிறாங்க. காலையில 6 மணிக்கெல்லாம் வந்துருங்க, 7 மணிக்கெல்லாம் நிகழ்ச்சி தொடங்கிடும், 7 மணிக்கு தொடங்கி 100 நிமிஷத்துல முடிச்சிருவோம், ஸோ வெயிலுக்கு முன்னாடியே நீங்களாம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ராபர்ட் மாஸ்டர் என்பவர் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஆனா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணதுல வந்து பெரிய தவறு என்ன அப்படின்னா, இவங்க இன்டோர் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, உள் விளையாட்டு அரங்கம், நேரு உள் விளையாட்டு அரங்கம் மாதிரியான உள் விளையாட்டு அரங்கங்கள் சென்னையில நிறைய இருக்கு. அந்த மாதிரியான ஒரு உள் விளையாட்டு அரங்கத்துல இந்த நிகழ்ச்சியை இவங்க ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அடிக்கிற வெயில் அப்படி, உலகத்துல இதுவரைக்கும் இல்லாத வெயில் வெப்பநிலை என்பது இப்போ உலகம் முழுக்க, அதாவது குறிப்பா இந்தியாவுல அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகள் எல்லாம் கூப்பிட்டு வந்து நடன கலைஞர் நடன சாதனை போட்டியெல்லாம் நீங்க வைக்கலாமா? இப்போ இதுல என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு பிரபுதேவா வரவே இல்லை. ஹைதராபாத்ல இருந்து கிளம்புன பிரபுதேவா திடீர்னு அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டாரு, சென்னைக்கு வர்றதை ரத்து பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணமா பிரபுதேவா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பயணத்தை வந்து கிளம்பும் போது வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு, அதனால வந்து நான் பயணத்தை ரத்து பண்ணிட்டேன்னு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல சொல்றாரு. ஆனா இந்த ராபர்ட் மாஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, பிரபுதேவா வருவாரு பிரபுதேவா வருவாருன்னு குழந்தைங்க எல்லார் வீட்லயும் போயிட்டு பெற்றோர்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டாரு. இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பெற்றோர்கள் தான் சினிமா பைத்தியங்களாச்சே, நம்ம பிள்ளையும் சினிமாவில தான் வரணும், டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், நடிக்கணும், சினிமால நடிக்கணும்னு தான் இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பெரும்பாலும் ஆசைப்படுறாங்க. இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் படிக்கணும், நல்லவனா இருக்கணும், ஒரு நல்ல தொழில் பண்ணணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், இந்த மாதிரி வேற ஏதாவது விளையாட்டு துறையில சாதிக்கணும், இப்படியெல்லாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய பெற்றோர்கள் யோசிக்கிறது இல்லை. உடனே இன்ஸ்டாகிராமை ஓபன் பண்ணணும், அதுல வந்து நம்ம குழந்தைய வந்து ரீல்ஸ் போட வச்சு நம்ம குழந்தைங்களை வந்து சினிமாவில கொண்டு வந்து சேர்க்கணும், குழந்தைங்களை பாட்டு பாட கத்துக் கொடுக்கணும், டான்ஸ் ஆட கத்துக் கொடுக்கணும், கூத்தாடியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைய பெற்றோர்கள் சுற்றி வருகிறார்கள். அப்படி சுற்றி வரக்கூடிய இந்த பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க இன்னைக்கு அந்த ராஜரத்னம் மைதானத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. நம்ம குழந்தையும் உலக சாதனை படைக்க போகுதுப்பா, டான்ஸ் ஆடி உலக சாதனை படைக்க போகுது அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் கொண்டாந்து விட்டுட்டாங்க. குழந்தைங்க எல்லாம் நிக்குது நிக்குது, வெயில்ல நிக்குது, பிரபுதேவா வருவாருன்னு 6 மணில இருந்து 9 மணி வரைக்கும் 3 மணி நேரமா வெயிலே நிக்குது இந்த குழந்தைங்க. பிரபுதேவா வரவே இல்லை. அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலையும் இந்த பெற்றோர்கள் எல்லாம் போயிட்டு சண்டை போட்டிருக்கிறாங்க, என்னங்க பிரபுதேவா வரல அப்படின்ட்டு இருக்காங்க. அப்பவாது நம்ம குழந்தைங்க வெயில்ல நிக்குதே அப்படிங்கிறத வந்து அவங்க முதல்ல கேட்டாங்களான்னா இல்ல, ஏன் பிரபுதேவா வரல, பிரபுதேவா வராததுனால எங்க பிள்ளைங்க வெயில்ல நிக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, கொஞ்சம் நம்ம மக்களுக்கு சூடு சொரணை இருக்கு, கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் பிரபுதேவா வீடியோ கான்பரன்ஸே வந்திருக்காரு. இதுல இவங்க இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, பிரபுதேவா வருவாருன்னு சொல்லி தானே எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருக்கிறாங்க. அட பாவிங்களா, குழந்தைங்க வெயில்ல நின்றுருக்கு, நிறைய குழந்தைங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்கு. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, இளைஞர்கள், பெரியவங்க முத கொண்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க வெயில் தாங்க முடியாம அந்த நடன கலைஞர்கள்ல பல பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலோட தாக்கம் இருக்கு. உள் விளையாட்டு அரங்கத்துல வச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா? சோ இந்த சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கு பணம் தான் முக்கியம். வந்திருக்கக்கூடிய 5000 நடன கலைஞர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தலா 1000 ரூபாய் வந்து வசூல் பண்ணிருக்கிறாங்க. ஒரு நபருக்கு 1000 ரூபாய் அப்படின்னா 5000 நபருக்கு எவ்வளோங்கிறத நீங்க கணக்கு பண்ணுங்க. ஸோ ஒரு அமௌண்ட், ரொம்ப பெரிய அமௌண்ட்டுன்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளான அமௌண்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா ஒரு நபருக்கு 1000 ரூபாய் வசூல் பண்ணி நீங்க உலக சாதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதை தான் வந்து அந்த ராபர்ட் மாஸ்டர்கிட்ட கேட்கிறோம். எல்லா குழந்தைங்க முத கொண்டு பெரியவங்க வரைக்கும் வர்ற 5000 நடன கலைஞர்களுக்கும் ஆளுக்கு 1000 ரூபாய் பணம் வாங்கிட்டு நீங்க எதுக்கு இதை செய்றீங்க? நீங்க உங்க பேர் வரணும், பிரபுதேவாவோட பேர் வரணும், நீங்க உங்க டான்ஸ் மாஸ்டர்ஸ் குழு உங்க பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நடன கலைஞர்களை கூப்பிட்டுருக்கீங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து கூப்பிட்டுருக்கீங்க. உங்களுக்கு பேர் வரணுங்கிறதுக்காக அவங்கள போட்டு வெயில்ல வாட்டலாமா? இந்த மக்களுக்கும் அறிவு கிடையாது. இன்னும் இந்த சினிமா மோகத்திலிருந்து திருந்தவே இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கேன், சினிமா துறையை வந்து நீங்க ரசிங்க, அதுல வந்து இருக்கக்கூடிய கலைஞர்களை நீங்க பாராட்டுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து உங்க மனசோட வச்சுக்கோங்க. அவங்கள வந்து தலைவனா பாக்குறதும் அவங்க பின்னாடி சுத்துறதும் அவங்க சொல்ற பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வீணாக்குறதும், அவங்களுக்காக உங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு நீங்க வெட்டியா சுத்தி வர்றதும், அவங்களோட வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு தலைவா தலைவா கத்துறதும், அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து BMW Rolls ராய்ஸ்லயும் அப்படியே உள்ள போயிடுவாங்க. நீங்க போனீங்கனாலும் வாட்ச்மேன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். இதெல்லாம் வந்து இந்த நடிகர்களோட வீட்டு வாசல்ல நின்றுட்டு வந்து அந்த கூமுட்டை ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த கூமுட்டை ரசிகர்கள் போயிருப்பாங்க, கேட்டு வாசல்ல நின்று அடி வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு வந்திருப்பானுங்க. ஒருத்தனும் அந்த நடிகரை பார்த்துருக்க மாட்டான். அப்படி அந்த நடிகரை பார்த்து என்னதான் நீ பண்ண போற? சரி, இப்ப இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்களே பெற்றோர்கள், கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். பிரபுதேவாவை பார்த்து என்ன பண்ண போறோம்? பிரபுதேவா யாரு?
இல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற ஒரு பெரிய ஆள் அப்படின்னா கூட நம்ம வந்து ஒத்துக்கலாங்க. சரி, விளையாட்டுத்துறையை சேர்ந்த ஒரு பிரபலம் அப்படின்னா கூட நம்ம பாராட்டலாம். சினிமா பிரபலங்களுக்கு பின்னால ஏன் போறீங்க நீங்க? நான் இப்பவும் சொல்லிட்டேன், நீங்க படம் பாருங்க, ரசிங்க, ஆனா இந்த மாதிரியான புத்தி கெட்ட வேலையை செய்யாதீங்க. அது வந்து இப்ப விளையாட்டுத்துறையை சேர்ந்த பிரபலங்களாக இருந்தாலும் அதுவும் பிரச்சனை தான். அங்கேயும் வந்து ரொம்ப அப்படியே தலைவா தலைவான்னு உருக வேண்டாம். அது எந்த பிரபலமாக இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து உங்களுடைய வேலைகளை தூக்கி போட்டுட்டு அவங்களுக்காக நீங்க தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. காலம் பொன் போன்றது மக்களே. இப்படி சினிமாக்காரங்களுக்காக உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க, உங்களுடைய குழந்தைகளோட நேரத்தையும் வீணாக்காதீங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது இந்த பாட்டு கச்சேரிக்கு நான் போறேன், நான் என் பிள்ளைய வந்து நான் பாட்டு பாட அனுப்புறேன், டான்ஸ் ஆட அனுப்புறேன், இந்த சூப்பர் சிங்கருக்கு அனுப்புறேன், என் புள்ள பாட்டு பாடி பெரிய ஆள் ஆகணும், இப்படி எல்லாம் வந்து சினிமா துறைக்குள்ள கொண்டு வந்து உங்க குழந்தைகளை திணிக்காதீங்க. இதை வந்து நான் சொல்றேன், சினிமா துறையில நானும் வேலை பார்த்தவன் அப்படிங்கிறதுனால வந்து சொல்றேன். சினிமா துறைங்கிறது தாமாக ஒருத்தர் முன் வந்து வாய்ப்பு தேடி வெற்றி பெறுறது அப்படிங்கிறது வேற. பெற்றோர்களே வந்து என் பிள்ளைய அனுப்பணும், என் பிள்ளைய பாட்டு பாட வைக்கணும், டான்ஸ் ஆட வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து சோசியல் மீடியா மூலமா கொண்டாந்து அந்த குழந்தைங்களை வந்து உள்ள தள்ளுறாங்க. ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயசுல இந்த குழந்தைங்களை வந்து பாட்டு பாடு, டான்ஸ் ஆடுன்னு உள்ள கொண்டாந்து திணிக்கிறாங்க சினிமா துறையில. இதுவும் வந்து தப்பான விஷயம்தான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த சினிமா நடிகர்கள் பின்னால போகாதீங்க. இப்படி போனீங்கன்னா நீங்க வெயில்ல அவதிப்படுவீங்க. அவரு பிரபுதேவா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஜாலியா வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசிட்டு என்னால வர முடியல சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா நீங்க தான் டைம் வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, மணி வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட குழந்தைகளோட உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு வேஸ்ட் உங்களுக்கு, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்களா? இளைஞர்களுக்கும் அதுதான் சொல்றோம், இது எல்லாமே வேஸ்ட் ஆஃப் டைம். இதுல உலக சாதனைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இனிமேலாவது புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.